காசாவில் பெட்ரோல் டீசலுக்கு கடும் தட்டுப்பாடு. தங்கத்தை விட காஸ்ட்லியானதாக மாறிய கழுதைகள். காசாவில் நடந்து வரும் மோதல்கள் கடுமையான எரிபொருள் நெருக்கடிக்கு வழிவகுத்துள்ளது. காசா இஸ்ரேல் இடையிலான போர் மக்களின் அடிப்படை தேவைகளை அழித்துவிட்டது. பெட்ரோல், டீசல், மருந்து பொருட்கள், சுத்தமான குடிநீர் கிடைக்காமல் காசா மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதுபோன்ற அடிப்படை பொருட்கள் மக்களுக்கு கிடைக்காமல் வேண்டுமென்றே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தடுத்து வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தற்போது காசாவில் எழுந்துள்ள கடும் எரிபொருள் தட்டுப்பாட்டால் மக்கள் கழுதை வண்டிகளை தங்களது முதன்மையான வாகனமாக மாற்றியுள்ளனர். கழுதை வண்டிதானே என்று சாதாரணமாக எண்ண வேண்டாம். இதில் வெறும் ஐந்து கிலோமீட்டரை கடப்பதற்கு காசா மக்கள் இருபது ஷெல்கள், அதாவது ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் டாலர்களை கொடுக்க வேண்டியுள்ளது. கழுதை வண்டிக்கு ஏன் இவ்வளவு டிமாண்ட் என்று விசாரித்தால் விலங்குகளுக்கான தீவனத்தின் விலை உயர்ந்துள்ளதையும் போரில் குறைந்த அளவிலான கழுதைகள் மட்டுமே தப்பி பிழைத்திருப்பதையும் காரணமாக கூறுகின்றனர் கழுதை வண்டி ஓட்டுபவர்கள். உதாரணத்திற்கு முன்பு மூன்று ஷெல்களாக இருந்த குதிரை உணவு தற்போது ஐம்பது ஷெல்களாக உயர்ந்துள்ளன. அதற்கு நன்கு உணவளித்தால் மட்டுமே தானும் தனது குடும்பமும் ஒருவேளை உணவாவது உண்ண முடியும் என்ற ஒரு அவல நிலைக்கு வண்டி ஓட்டுபவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் காசா போரில் வாழ்வாதாரத்தை இழந்த பலரும் குதிரை வண்டிகளை தங்களது தொழிலாக மாற்றிக்கொண்டுள்ளனர். சிலர் மனிதர்களை ஏற்றிச் செல்வது மட்டுமின்றி கழுதை வண்டிகளை ஏற்றிக்கொண்டு காய்கறி விற்பது, பால் வியாபாரம், டெலிவரி வேலைகளையும் செய்து வருகின்றனர். போரின் காரணமாக ஏராளமான மக்கள் கட்டாய இடம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு கார் போன்ற வாகனங்கள் கிடைப்பது அரிதாக இருப்பதோடு அதற்கான கட்டணமும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. இதனால் இவர்கள் வேறு வழியின்றி கழுதை வண்டிகள் மூலமாக பயணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தற்போது காசாவில் தங்கத்தை விட கழுதைகளுக்கு மவுசு கூடியிருக்கிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.